Praise Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று. Exodus chapter thirteen verse twenty one. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இன்னைக்கு God is telling one prophetic word. உனக்கு முன் செல்வார். மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் முன் செல்வார். உங்களுக்கு முன் செல்கிற கர்த்தரை மாத்திரம் பார்த்து ஓடுங்கள். முன் செல்கிற மனிதனை அல்ல, முன் செல்கிற பாசை அல்ல, முன் செல்கிற உலகத்தை அல்ல, முன் செல்கிற உலகத்தின் காரியங்களே அல்ல. உங்களுக்கு முன்னே யார் செல்கிறார்? யாரை பார்த்து நடக்கிறீர்கள்? அநேகர் முன் செல்கிற விவேகானந்தரை பார்த்து நடப்பார்கள். விவேகானந்தர் ஒரு மனிதர். அநேகர் முன் செல்கிற புத்தாவை பார்த்து நடப்பார்கள். அவரும் ஒரு மனிதர். ஆனால் தேவகுமாரனை வெளிப்பட்ட ஜீவனுள்ள இயேசுவை முன் செல்கிறவரை பார்த்து நடங்கள். அவனால் அவருடைய பிலாசபிகள் தான் இருக்கும். ஆனால் ரட்சிப்பு, அந்த பிலாசபி ரட்சிப்பை உண்டாக்காது. ஆனால் இயேசுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள், கல்வாரி சிலுவையில் நமக்கு ஜீவனையே கொடுத்தவர், முழு ரத்தத்தை சிந்தினவர், அது நமக்கு பாவ மன்னிப்பையும் மீட்பையும் ரட்சிப்பையும் கொடுக்கிறதாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இந்த வார்த்தை யாராவது ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. என்ன நான் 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 நம்பிக்கொண்டிருக்கிற கோட்பாடுகளையும் கொள்கைகளுக்கு விரோதமாய் பேசிவிட்டாரே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருடைய கோட்பாடுகளும் கொள்கைகளையும் நான் கேட்கிறவன் தான். ஆனால் எனக்காக ஜீவனை கொடுத்த இயேசுதான் மெய்யானவராய் நான் பிடித்திருக்கிறேன். ஆகையினால் தான் இன்றைக்கு நான் உங்களோட தைரியமாய் பேசுகிறேன். வானம் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். என் ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு உங்களை தொடட்டும். என் இயேசுவின் கரம் உங்களை பிடித்து கொள்ளட்டும். பாருங்கள், அழகான ஒரு வார்த்தை, எனக்கு ரொம்ப அது பிடித்த வார்த்தை. முன் செல்கிறார். முன் செல்கிற ஒரு வெளிச்சம், வெளிச்சத்தின் தேவன் முன் செல்கிறார். பரலோகத்துக்கு முன் சென்று வெளிச்சத்தின் பாதையை நடத்தி உங்களை மோட்சலோகத்துக்கு நடத்தபடிக்கு முன் செல்கிறார். முன் செல்கிறவர் மோட்சலோகத்துக்கு நடத்துகிறவர் இயேசு ஒருவரே. முன் செல்கிறவர் மோட்சலோகத்துக்கு நடத்துகிறவர் இயேசு ஒருவரே. மற்ற எந்த கோட்பாடுகளும் எந்த மனிதனையும் உன்னை முன் சென்று மோட்சலோகத்துக்கு நடத்தவே முடியாது. மோட்சத்துக்கு போகிற பாதை இயேசுதானே. ஆகையினால் தான் சொல்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு இந்த செய்தியினுடைய ஒரு யாரோ ஒருவர் அண்ணன் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய கோட்பாடுகளுக்கு விரோதமாய் நான் பேசுகிறது போல் உங்கள் மனம் வலிக்கிறது. இல்லை அண்ணா, உங்கள் மனதை வருத்தப்படுத்துவதற்கு நான் சொல்லவில்லை அண்ணா. எனக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை மாத்திரம்தான் சொல்கிறேன். ஆண்டவர் நல்லவர், உங்களை நேசிக்கிறபடி நான் சொல்கிறேன். வானம் திறக்கப்பட்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். இந்த வார்த்தை நான் சொல்லும் பொழுது என்னுடைய கண்களுக்கு சிவகுமார் அப்படிங்கிற ஒரு நபரை கர்த்தர் காண்பிக்கிறார். யார் அந்த சிவகுமார்? பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களோடு இயேசப்பா பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவருடைய அன்பு மாறாததா இருக்கிறது. போகட்டும். இந்த நாளில் உங்களுக்கு முன் செல்லும் ஒரு தெய்வம் உண்டு. அவர்தான் என் நேசர், உங்கள் மணவாளன், உங்கள் துணையாளர், உங்கள் காதலர், உங்கள் ஒப்பற்ற செல்வம், உங்கள் நாடி துடிப்பு, உங்கள் மூத்த சகோதரர், உங்களுடைய நண்பர், உங்களுடைய மருத்துவர், உங்களுடைய ஆலோசகர், உங்களுக்கு இருக்கிறவராகவே இருக்கிறவர் உங்களுக்கு முன் செல்வார்.
எப்பொழுதும் முன் செல்வார். காலம் கடைசி வரைக்கும் எனக்கு முன் செல்லும் இயேசு ஒருவர் எனக்கு இருந்தால் போதும். அவரை பார்த்து கொண்டே நடப்பேன். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி கொண்டே நடப்பேன். அவருடைய பாதத்தினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அவர் எங்கே கால் வைக்கிறார் அங்கே நான் கால் வைப்பேன். அவர் எங்கே கை நீட்டார் அங்கே நான் கை நீட்டுவேன். அப்படி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்து பாருங்கள். ஜெயமாயிருக்கும், முன்னேற்றமாயிருக்கும், உயர்வாயிருக்கும், ஆசீர்வாதமாயிருக்கும், மகிமையாயிருக்கும். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். அண்ணா, அக்கா, இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவருடைய பலத்த பிரசன்ஸ் இன்றைக்கு வெளிப்படுகிறது. இந்த மாதம் பாருங்களேன், பெரிய அற்புதம் நடக்குது. I don't know, God is speaking to you. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் நீங்கள் காண்பீர்கள். Take, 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 take this prophetic word. Amen, amen. God bless you.